Hi friends, IFB top load filter தான் இன்சைடு க்ளீன் பண்ண போகிறோம். இது பார்த்தீங்கன்னா சைடில் இருக்க ஃபில்ட்ரு லாக் மாதிரி இருக்கும். உள்ளே விட்டு ஒரு விரல் விட்டு நம்ம நீக்கணுமானா அது வெளியே வந்துடும். பாருங்கள் எவ்வளோ டஸ்ட் இருக்குன்ட்டு பாருங்கள். இது போல் நீங்களே வந்து க்ளீன் பண்ணிக்கலாம், ஈஸியாக தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாட்டம் ஃபில்ட்ரு க்ளீன் பண்ண போகிறோம். ஃபுல்லாக பாட்டம் ஃபுல்லாக இது வந்து லாக் டைப் தான். அது உள்ளே ரெண்டு லாக் மாதிரி இருக்கும். அதை வச்சு நம்ம லாக் இழுக்கும்போது அது மேலே வந்துடும். ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சோ இல்லை டெஸ்ட் வச்சோ நீங்கள் அது மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அது உள்ளே பாருங்கள் எவ்வளோ டஸ்ட் இருக்குன்ட்டு பாருங்கள். இந்த டஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக க்ளீன் பண்ணாமல் விட்டுறதுனால தான் இவ்வளோ டஸ்ட் இருக்குது. கம்பல்சரி 6 மந்த் ஒரு முறை க்ளீன் பண்ணிட்டோம்னா 3 ஃபில்டரையும் மிஷினோட லைஃப் நல்லாயிருக்கும். பாருங்கள் எவ்வளோ டஸ்ட் இருக்குன்ட்டு பாருங்கள். இது நம்ம கலரத்துக்கு பார்த்தா சென்டராக ஒரு ஸ்டார் ஸ்க்ரூ போட்டிருப்பாங்க. அதை நம்ம ஸ்டார் ஸ்க்ரூ ட்ரைவர் எடுத்துக்கிட்டு கழட்டிட்டு மேலே தூக்கணுமானா அது வந்துடும். இதுதான் ஸ்டார் ஸ்க்ரூ பாருங்கள். டஸ்ட்டு க்ளீன் பண்ண பிறகு அந்த ஸ்க்ரூ தெரியுது. இப்போ அந்த ஸ்க்ரூ வந்து கலட்டுறோம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்கள், ஆல் என்ற பெல் பட்டனை தட்டி விட்டுங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் அந்த போல்ட்டு எடுத்தாச்சு. அதுலேயே பாருங்கள் எவ்வளோ டஸ்ட்டு இருக்குன்ட்டு துரு அடித்த மாதிரி இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பாட்டமோட ஃபில்டர் எடுக்கிறதுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு இதை பிடிச்சி நம்ம ரெண்டு கையால் ஷேக் பண்ணி எடுத்தோம்னா அது அப்படியே வந்துடும் பிளேட்டு. இது பாருங்கள் எவ்வளோ டஸ்ட்டுன்ட்டு பாருங்கள். ஓகே, இதை எடுத்து ஓரம் வச்சுடுங்க. இப்போ உள் சைடு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எவ்வளோ டஸ்ட் இருக்குன்ட்டு பாருங்கள். இதை அவங்க க்ளீன் பண்ணி ரொம்ப நாள் ஆகுது. ஆனால் எனக்கு தெரிஞ்சு அவங்கக்கிட்ட கேட்டது நாங்கள் இன்னும் க்ளீன் பண்ணவே இல்லை வாங்கினதுலேருந்துன்னு சொல்கிறாங்க. பாருங்கள் எவ்வளோ டஸ்ட் இருக்குன்ட்டு பாருங்கள். இது போல் இருந்துச்சுன்னா நம்ம மிஷினோட லைஃபே போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ டஸ்ட்டுன்ட்டு பாருங்கள். ஃபுல்லாக உப்பு கரை படிஞ்ச மாதிரி இருக்குது. அப்புறம் ஸ்டீல் நார் எடுத்துக்கிட்டு நல்லா உள்ளே க்ளீன் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். ஏதாவது லிக்விட் எதுனா யூஸ் பண்ணிக்கோங்க. இது போல் 6 மந்த் இல்லை 3 மந்த்ஸ் ஒன்ஸ் நீங்கள் க்ளீன் பண்ணிக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டஸ்ட்டு க்ளீன் பண்ணாதனால என்ன இஷ்யூ வரும் பார்த்தீங்கன்னா, துணி துவைக்கும்போது துணி துவைச்சிட்ட பிறகு பார்த்திங்கன்னா ஒரு டஸ்ட்டு மாதிரி அங்கங்கே ஃபார்ம் ஆன மாதிரி தெரியும். துணி மேலெல்லாம் காஞ்சிட்ட பிறகும் அது தெரிய ஆரம்பிக்கும்.
சைடு ஃபில்ட்ரு, இன்சைட் ஃபில்ட்ரு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷினோட இன்லெட் பைப் அந்த ஃபில்ட்ரு, அந்த ஃபில்டரை க்ளீன் பண்ண போகிறோம். பாருங்கள், இந்த டேபோட ஓஸை ரிமூவ் பண்ணிவிட்டு இது பாருங்கள், உள்ளே பாருங்கள் எவ்வளோ ஃபில்ட்ரு மண் மொத்தம் ஃபில்ட்ரு ஃபுல்லாகவே டஸ்ட்டு தான் ஃபார்ம் ஆகிருக்கு பாருங்கள். இதுக்கு ஒரு கட்டிங் பிளேடோ இல்லை ஸ்க்ரூ ட்ரைவரோ எடுத்துகிட்டு உள்ளே விட்டு நம்புனீங்கன்னா வந்துடும். அந்த பாருங்கள், இது பாருங்கள் எவ்வளோ டஸ்ட்டுன்ட்டு பாருங்கள். இப்படி இருந்துச்சுன்னா தண்ணியே உள்ளே வராது ஃப்ரெண்ட்ஸ். என்னடா தண்ணி வரல தண்ணி வரல நம்ம பார்த்துட்ருப்போம். ஆனால் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டஸ்ட்டு ஃபார்ம் ஆகிடுச்சு. இதை க்ளீன் பண்ணி போட்டுட்டு மறுபடியும் வந்து அதே போல் டைட் பண்ணி வச்சுக்கோங்க. டைட் பண்ணி வச்சுட்டு இப்போது உள்ளே கலட்டின அந்த ஃபில்டரெல்லாம் இப்போ ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், முன்ன எப்படி கலட்டினீங்களோ அதே போல் இதை எடுத்துகிட்டு த்ரெட்டு தான் அது, உள்ளே வச்சு நம்ம அழுத்தினோம்னா உள்ளே வந்து ஃபுல்லாக ஃபிக்ஸ் ஆகிடும். நெக்ஸ்ட்டு இந்த ஸ்டார் போல் நட்டை வச்சு நம்ம ஸ்க்ரூ ட்ரைவரில் டைட் பண்ணி வச்சுக்கோங்க. மீடியம் டைட்டாக வச்சுக்கோங்க, ஏன்னா கலட்டும் போது ஈஸியாக இருக்கும். இது வந்து ரொம்ப நாளாக டஸ்ட்டு ஃபார்ம் ஆனதால கலட்டும் போது நான் ரொம்ப சிரமப்பட்டேன். மண்ணெண்ணெய் ஊற்றி கொஞ்சம் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண பிறகு தான் அந்த போல் நட்டே வந்தது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டைட்டாக இருந்துச்சு. ஓகே, டைட் பண்ணியாச்சு. மேலே அந்த டாப் மாதிரி இருக்கும்ல, அதை எடுத்துகிட்டு இந்த ரெண்டு லாக் மாதிரி இருக்கும் பாருங்கள், இந்த சைடு லாக் தான் அது. நீங்கள் வச்சு அப்படி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உள்ளே போய்ட்டு லாக் ஆகிடும். ஓகேங்களா, இவ்வளோ தான் ஒர்க்கு. இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த சைடில் இருக்கிற ஃபில்ட்ரு இது க்ளீன் பண்ணியாச்சு. இதை வச்சு நம்ம ப்ரெஸ் பண்ணும்போது அதுவும் லாக்கில் மாட்டிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இப்போ எல்லாம் ஃபில்டரெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணி போட்டாச்சு. இப்போ ஆன் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஓகே, ரன் ஆகுது. இப்போ தண்ணி இன்லெட் பைப் நான் காட்டுறேன் பாருங்கள். தண்ணி எவ்வளோ ஸ்பீடாக வரப்போகுதுன்னு பாருங்கள். ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணியே வராமல் இருந்துச்சு. ஏன்னா ஃபுல்லாக டஸ்ட் அடைச்சிட்டு இருந்ததுனால தண்ணி வந்து ஸ்லோவாக வந்தது. இப்போ பாருங்கள், தண்ணி பாருங்கள் நல்லா வருதுங்களா? இது போல் நீங்களே செஞ்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.